வணக்கம் நண்பர்களே, Ezhilarasi Property's TamilNadu. நாம் பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் செங்கல்பட்டு அருகில் இருக்கிற 7 ஏக்கர் 45 சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல லொக்கேஷனில் இயற்கை சூழலில் இருக்கிற இந்த 7 ஏக்கர் 45 சென்ட் பாலாறு அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. தண்ணீர் வளம் மிகுந்த இடங்க இது. 40 அடியிலேயே தண்ணி கிடைக்குங்க. இந்த 7 ஏக்கர் 45 சென்ட்டில் 2 மின் இணைப்பு வசதி இருக்குது. இந்த இடத்துக்கான தாரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்குங்க. ஒரு பக்கம் மண்பாட்டை ரோடு, அந்த மண்பாட்டை ரோட்டில் 200 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. Clear title property. இந்த இடத்துல விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல ஏற்ற இடமா இருக்குங்க இது. இதன் அருகில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள், மகாகனி மரங்கள், செடிகள்லாம் வளர்த்துருக்குறாங்க. எல்லா பயிர்களும் விளையக்கூடிய அருமையான மண் வளம் மிகுந்த இடங்க இது. நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த அறுவடை செய்திருக்கிற நிலம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பவுண்ட்ரி முழுவதுமே 7 ஏக்கர் 45 சென்ட். இந்த இடத்த 2 பேர் கூட வாங்கலாம். 2 மின் இணைப்பு இருக்குது, 2 ஃப்ரண்டேஜ் இருக்குது. 2 பேர் சேர்ந்து வாங்கலாம் இந்த இடத்த. இந்த இடத்துல வீடு கட்டின்னு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வீடு கட்டலாம். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு ஏற்ற இடம். செங்கல்பட்டு டு காஞ்சிபுரம் பைபாஸ் இங்கேருந்து 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஆத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குங்க பக்கத்துலேயே. செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸில் ரீச் பண்ணலாம். போக்குவரத்துக்கு உங்களுக்கு நல்ல சாலை வசதி இருக்குது. தாம்பரத்துலேருந்து 1.25 மணி நேரத்தில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாங்க. செங்கல்பட்டுலேருந்து 20 மினிட்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீச் பண்ணலாம். கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி. ஒரு ஏக்கரின் விலை 58 லட்சம், நெகசிபிள் ரேட்டு தாங்க. நண்பர்களே, உங்களோட ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதோட டீட்டெயில்ஸ் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.